அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/1/2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் தனுசு. அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணி சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்கள் உறவினர்களாக கூட உங்களுக்கு கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பாமல் இருப்பது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உறவின் இணக்கம் கெடும். கவனமாக இருக்க வேண்டும். தலைவலி, கால்களில் வலி மற்றும் முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய செயல்களை சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உற்சாகமாக இருப்பீங்க என்றாலுமே திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. இன்றைய வேலைகள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையாக இழக்க நேரிடலாம். உங்களுடைய திறமை கேள்விக்குறியாக கூட அமையலாம். சுயநல போக்கு காரணமாக தம்பதிகளுக்கிடையே உறவு பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. எதிலும் யதார்த்தமாக இருப்பது நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்கும். கூடுதல் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கால்வலி மற்றும் தலைவலி போன்ற உபாதைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். குளுமையான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் திட்டமிடலின் காரணமாக அவநம்பிக்கை உணர்வு எழும். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணியிடத்தில் உங்களுடைய சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பொறுமையுடன் இணைந்து உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் சரியாக நீங்கள் பரிமாறிக்கொள்வதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே உறவில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பண பற்றாக்குறை காணப்படுகிறது. செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குவீங்க. மன அழுத்தத்தின் காரணமாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உபாதைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, முற்போக்கான வளர்ச்சி ஏற்படலாம். நல்ல முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். பணியிடத்தில் இன்று உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. கடினமான பணிகளிலும் உங்களுடைய திறமை பளிச்சிடும்.
திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையார் மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க. இன்று உங்கள் நண்பருடன் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சீராக இருக்கு. எதிர்காலத்திற்காக பயணம் தரும் வகையில் இன்று சேமிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீங்க என்பதால் ஆரோக்கியம் மிக சிறப்பான முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கோவிட் திருவிழாக்கள் அல்லது ஆன்மீக காரியங்கள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணியில் பிரகாசிப்பீங்க. இன்று ஓய்வில்லாமல் பணியாற்றுவீங்க. சிறந்த முறையில் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் செவ்வனே செய்வீங்க. நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. தேவைக்காக கடன் வாங்குவது உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்தவித ஒரு குறைபாடும் இருக்காது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்க்கையின் சாரம் பற்றி நீங்கள் நன்கு கற்பீங்க. இறை வழிபாடு மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய கவலைகளை நீங்கள் மறக்கலாம். உங்களுடைய வேலைகள் அதிகமாக காணப்படும். அதனை சரியாக முடிக்க உங்களுடைய பணிகளை நீங்கள் சரியாக அட்டவணையிட்டு செயலாற்ற வேண்டும். சுயநல போக்கு காரணமாக தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். செலவுகள் காணப்படுகிறது. செலவுகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்குவீங்க. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை செய்வது அவசியம். அமைதி மற்றும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, உற்சாகம் குறைந்து காணப்படும். இதன் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். நீங்கள் உங்களிடத்துல கசப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது நடத்தையின் வெளிப்படும். வாழ்க்கையின் துணையிடத்துல நட்பான முறையில் நீங்கள் அணுக வேண்டியது நல்லது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களுடைய கை மீறி போகின்ற செலவுகள் காரணமாக சிறிது பணமே உங்களுடைய கையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. தலைவலி மற்றும் சளி போன்ற உபாதைகளால் கவலைப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. இதனை சிறந்த அணுகுமுறையில மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காணப்படக்கூடியதாகவும் இருக்கு. இன்று வெளிப்படையாக பேசுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. திருப்தி அடைவீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. ஒருவருக்கு ஒரு சரியாக உருவாகியது போல உணர்வீங்க. பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். அதிக நேர உழைப்பிற்கான ஊக்கத்தொகை உள்ளது. பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீங்க என்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் வெற்றி பெறலாம். இதன் மூலம் இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் ஆக்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தரத்தை நீங்கள் உயர்த்துவீங்க.
தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீங்க. வாழ்க்கை துணையிடத்தில் உண்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கூட சொல்லலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் செலவாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை தன்னம்பிக்கை இழந்து காணக்கூடியதாக இருக்குது. பணிகளில் மெதுவாக நீங்கள் இழந்து வேலைகளை செய்யும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கலப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் மிகப்பெரிய ஒரு நடத்தையில் வெளிப்படும் ஆதரவு உங்களுக்கு நல்லுறவாக கூட இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. குளுமையான உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீங்க. உள்ளதை கொண்டு வளமோடு நீங்கள் இருக்க வேண்டும். இனிமையான பேச்சால் உங்களுக்கு திருப்தியடையக்கூடியதாகவும் இருக்கு. தொழிலை பொறுத்தவரை நீங்கள் திறமையுடன் செயலாற்றுவது இன்று சற்று கடினமாக இருக்கலாம். பணியில் அதிக கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். சக பணியாளர்களுடன் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை இடத்துல மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை உங்களுடைய திறமைகளை புரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைக்கேற்ற உங்களுடைய லட்சியங்களை அமைத்துக் கொள்வீங்க. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகளை பணியாற்ற மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சீராக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் தன்னம்பிக்கை இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தை வளர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.